கடுங்காய்ச்சல் தான் இல்லைண்ணே
நான்
நீ?
நான் சொல்லணும்னு நினச்சி நான் வீடியோ எடுக்க சொல்லி வீடியோ ஒன்று போடணுமெண்டு
ஆஹா,
நான் மைக்கம் காய்ச்சல், சரியான காய்ச்சல். நம்ம நேற்று வந்தானே வீடியோ
அது சரியா. ஆ, ஆனால் எதிர்பார்க்கலடா உனக்கு இப்படி வருமென்று நான் எதிர்பார்க்கல உண்மையா. என்ன நடந்து?
கொஞ்சம் ஓரளவு
மலைக்குள்ள தெரிஞ்சிருக்கா போலண்ணே.
என்னண்டா, நேற்று ஒரு சின்ன மழை ஒன்று தூர்ந்தது தானே. நேற்று ஒரு மழை ஒன்று தூர்னது தானே, வீடியோ போட்டு வரைக்க லேட் ஆகிட்டு தானே வீடியோ போட வைக்க.
ஓ ஓ ஓமோ ஓ ஓ
அப்போ ஒரு மழை ஒன்று தூர்னது, அதனால் என்னன்னு தெரியலை, ஒரே தலைவலியாக இருந்துச்சு, ஒரே தலைவலியாக இருந்துச்சு இரவுக்குள்ளா.
ஆஹா
திருப்பி காலையில் போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு, ஒரு சேரன் ஒன்று போட்டு அப்புறம் மருந்து தந்தாங்க, எடுத்து வந்த ஒன்று ஓரளவு பரவாயில்ல.
ஆஹா
இப்போ அந்த களைப்பாக இருக்குது.
ஆஹா. இப்போ என்ன ஆசன், ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா நீ?
ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் நான் போய் ஒரு சேரன் ஒன்று போட்டேன்.
ஆஹா
சேரன் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் குளிச்ச மருந்தெல்லாம் தந்தாங்க.
ஆஹா
அப்புறம் அடுத்தது அப்படியே வந்து கொஞ்சம் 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 பெரியம்மா கடை வீட்டெலாம் வந்து ஒரு நித்திரை ஒன்று போட்டு இருக்கோம்.
ஆஹா, அது சரி.
ஏழாம இருக்குது சரியான.
ஆஹா, கவனம், நுழம்பு கடி மற்ற இப்போ மழை காலம் தானே, கவனமாக இருக்கணும்.
அது என்ன ஓமிதோன்னா என்னண்டா இப்போ அந்த இடத்த பார்த்தீங்களா, அந்த இடம் ஃபுல்லாக வந்து நுழம்பு. இந்த எப்படி சொல்கிறோண்டா, வயல்வெளி.
ஓ ஓ ஆ, வயல் வெளி தானே என்ன? ஆ ஆ
அடுத்து அந்த ரோட்டு சைடு வந்து தண்ணி கொஞ்சம் இப்போ தண்ணி வார நேரம், அதனால் ஃபுல்லாக நுழம்பு.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ
இப்போ நுழம்பு குத்துனது தான், மஞ்சள் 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 கலர்ல எல்லாம் குத்திச்சு நுழம்பு.
ஆ ஆஹா
அப்போ நான் கண்டுக்கல, தட்டி தட்டி போட்டு அப்படியே இருந்தேன்.
ஆஹா.
நான் பார்க்கல அது என்னண்டு.
இல்லை இல்லை, உனக்கு அப்படி இருக்காது. நான் நினைக்கிறேன் என்னென்னா, இப்போ இந்த மழை பெஞ்சு விட்டு திரும்ப பனி பெஞ்சு தானே, அதில் வந்து எங்கட இங்கேயும் தான் வீட்டாக்கள்லேயும் வந்து நிறைய பேருக்கு தடுமலும் காய்ச்சலுன்ற மாதிரி இருந்தது. எல்லாருக்கும் இப்போ ரெண்டு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்து தான் வந்திருக்கு.
அப்பா
நான் கடைசியாக ஒன்றா தான் வந்து பிடிச்சிருக்கீங்களே.
அதோட அப்படியே தலையடிய மறுத்து. அப்போ இன்றைக்கு சித்தியும் வந்து கூப்பிட்டவங்க வீடியோ ஒன்று எடுப்போம்பான்னு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ ஏலா காய்ச்சல் நம்ம ஒன்றும் செஞ்சுக்கலா.
ஆ ஆ ஆ. நீ கொஞ்சம் என்னென்னு சொன்னால் இப்படி இருந்து சரி வேறா, உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உன்னோட வியூவர்ஸ் எல்லாரும் நீ வீடியோ போடுவான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. கட்டாயம் இன்னைக்கு நீ வீடியோ போடணும். ஒரு தடவை எழும்பி வந்து கொஞ்சம் கதை என்னென்ன.
அப்பா ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா TMF உண்மையிலே உடம்பு சரியில்லை, என்னால் ஏலா இருக்கவும் மேலா.
ஆ
ஆனால் இருந்தாலும் ஒரு வீடியோ ஒன்று போடணுமென்றக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். ஏனண்டா நான் சொல்லியிருந்தேன் நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும், நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுவேன். தொடர்ந்து நான் வந்து நம்முடைய TMF சர்ப்ரைஸ், அதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க. நிறைய பேர் என்ன பிடிச்சவங்க, அதாவது பிடிக்காதவங்க வந்து நூறு பேர் இருந்தாலும் பிடிச்சவங்க வந்து ஒரு ஆள் நான் இருப்பாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி பிடிக்காதவங்க எனக்கு யாருமே இல்லை, எல்லாருமே வந்து பிடிச்சவங்க தான். உண்மையில எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் தாரீங்க. ஏதாவது நான் மிஸ்டேக் விட்டாலும் எல்லாருமே வந்து சொல்கிற நீங்கள், ஆசன் தம்பி அப்படி செய்யாதடா, இப்படி செய்யாதடா தம்பி, நீ கவனமாக இருக்கணும், பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
அந்த ஏழாம் கிடக்கு உண்மையிலே. அந்த இதில் உண்மையாக எல்லாருக்கும் நான் வந்து வீடியோ போடணும், இன்றைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீடியோ வந்து போடணும் அந்த மாதிரி. நம்மளோட குரல் எல்லாம் ஏற்கனவே வந்து கரகரண்டு தான் கிடக்கும். இது வர காய்ச்சல் வந்த பிறகு ஒரு மாதிரியாக இருக்குது, குரலே வந்து ஃபுல்லாக ஒரு மாதிரியாக இருக்குது, டோட்டலாக மாறித்து அப்படியே குரல் மாதிரியாக இருக்குது. உண்மையிலே இந்த வீடியோ நான் இதில் தெரியப்படுத்தணுமென்றக்காக தான் தெரியப்படுத்துகிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பாதுகாப்பாக இருங்க. உண்மையிலே உங்களோட வீடுகளில் வந்து சேஃபாக இருங்க. ஏனெண்டா இனி வாரது வந்து மழை காலம், மழை காலத்தில் வந்து எல்லாருமே வந்து அவதானமாக இருங்க. அதாவது இலங்கையில் மழை காலம், அதே போல் அரபு நாடுகளில் வந்து குளிர்காலம், அதே மாதிரி தான் அரபு நாட்டில் குளிரன் குளிரும் மழையும் என்ன குளிரும் மழையும். அடுத்தது அதே போல் லண்டன், கனடா, ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், சுவிஸில் இருந்தெல்லாம் நம்மளோட வீடியோ பார்க்குற நீங்கள் அங்கால வந்து இனி பனி பனி கட்டி கட்டி ஆகலுமனே. இப்போ உண்மையிலே எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. உண்மையிலே அவதானமாக போகணும். ரோட்டுகள் எல்லாம் போகலாம், அவதானமாக போங்க. அதாவது நான் வந்து நம்முடைய உறவாக நினச்சி தான் சொல்கிறேன், மற்றபடி எதுவுமே இல்லை. பெரிய பில்டப் எதுவும் கொடுக்கல, பில்டப்பாக எதுவும் சொல்லலை அப்படி நினைக்காதீங்க. நம்முடைய உறவாக, அதாவது என்ன நீங்கள் பிடிச்சி தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. அப்போ அதே போல் நானும் வந்து உங்கள் மேலே ஒரு அன்பு பிரியம் எல்லாமே வந்து இருக்கத்தானே வேணும். அதனால் ஒரு இதுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அனுஷன் நாடு இதில் அதையும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் எடுக்கிறேன்னு கதைக்கிறதோட கதைச்சிட்டு போமேன்றதையும் அனுஷன் நாடு இதில் வந்து ட்ராவல்ஸ், அதாவது ட்ராவல்ஸ் அண்ட் டூரிசத்தில் வந்து மனேச்சரும் நம்முடைய சனு சனு உறவும் ரெண்டு பேருமே வந்து ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தவங்க. அதை பார்க்காத நீங்கள் போய் பாருங்கள். அதாவது உண்மையிலே ஒரு சேஃபான ட்ராவல்ஸ்ண்டா நம்முடைய அனுஷன் நாடை சொல்லலாம். நம்முடைய ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ஒரு பெட்டரான. அடுத்து வந்து சொல்லணும், உண்மையிலேயே கட்டார்லேருந்து வருவீங்க, சவுதியிலேருந்து வருவீங்க, அதே போல் நம்முடைய லண்டன், கனடா, ஜெர்மனி, சுவிஸ் அப்படி யாராவது யூரோப் கண்ட்ரிலேருந்து வருவீங்க. அப்படி வார நீங்கள் வந்து உண்மையிலே கோல் எடுத்து வாரவங்களுக்கு சேஃப். அதாவது இங்கே வந்து ஏர்போர்ட்டில் வந்து அங்கே ஒரு வண்டியை பிடிச்சிட்டு அப்படி அலைஞ்சு தெரியாமல், அதாவது ஏமாற்றமும் கூட நடக்கும். அப்படி தெரியாமல் நீங்கள் அங்கேருந்து வார நீங்கள் இங்கே புக் பண்ணி போட்டு வந்தால் அதே டைமுக்கு வந்து அவங்க அங்கே நிற்பாங்க. இப்போ கொழும்புல வந்து நிற்பாங்க. அதே டைமுக்கு எத்தனை மணிக்கு நீங்கள் வாரீங்களோ அதே டைமுக்கு அங்கே வந்து நிற்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து இன்னொரு சேஃபாக இருக்கும். அடுத்த வந்து சொல்லிக்கொள்கிறோம், உண்மையிலே இவர் வந்து ஒரு தெரிஞ்ச ஆள், தெரிஞ்ச முகம். அடுத்த என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு யூடியூபர். அதாவது என்ன வந்தாலும் நம்ம அடுத்த நிமிஷம் அடித்து பேசலாம், இவர் தான் ஆள், இவர் தான் ஆள், இப்படி தான் ஆள் என்று நம்ம அடித்து பேசலாம். இப்போ தெரியாத ஆளுக்கு வந்து புக் பண்ணி போட்டு வந்து ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டுறதை விட இப்படி தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வந்து புக் பண்ணி போட்டு வர்றது ஏமாற்றம்ன்றது வந்து கிடையாது. இதில் எல்லாம் ஏமாற்ற முடியாது, ஏமாற்றம்ன்றது கிடையாது. அதனால் அவங்களுக்கு நான் அவங்களுடைய பாதுகாப்புக்காக நான் சொல்கிறேன். அப்படி யாராவது வாரண்டா வாங்க.
வேறு ஒன்றும் பேசலை. இந்த வீடியோ கண்டிப்பாக போடணும் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காகன்றபடியாக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தேன். நான் எனக்கு வந்து நிறைய பேசலாம், உடம்பு சரியில்லை உண்மையிலே வந்து என்னால் கதைக்க இல்லாமல் இருக்குது, தொண்டை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து நோவுது. அதாவது எனக்கு மழையில் நனைகிறன்ற சரியான விருப்பம்தான். மழையில் நனைகிற உண்மையிலே சரியான ஆசை. மழை பெஞ்சாலாம் போய் நனையணும் போல் இருக்கும். நனைகிற வளமையாக நனைகிறனான் தான். ஆனால் நேற்று அந்த மழைக்காக வரல காய்ச்சல், என்ன உலகம்னு தெரியல. ஒருவேளை நுழம்பு எதுவும் குத்தி போடுது. இப்போ மழை காலத்தில் டெங்கு நுழம்பு தானே, இப்போ நுழம்பு குத்திட்டு தெரியலை. இப்போ நாளைக்கு தான் பார்த்தா தெரியும். நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போனால் ரத்தம் எடுத்து பார்த்து ரத்தம் எடுத்தவங்க என்னென்னு சொல்லுவாங்க நாளைக்கு. இப்போ நாளைக்கு போய் பார்த்தா தான் தெரியும். ஓகே TMF, அதாவது சொல்லணுமென்றதுக்காக நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உண்மையிலே பாய் பாய். இந்த இப்போ நான் நிற்கிற இடம் வந்து இதையும் சொல்லிக்கணும், பெரிய மாடை விட்டு தான் வந்து கிடக்கம், பெரிய மாடை விட்டு தான் நிற்கும். இங்கே வந்து தான் இந்த வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம். உண்மையிலே இந்த குரலெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்க ஒரு மாதிரியாக இருக்கும், விலங்கு முதலியா இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கா பேசணுமென்றக்காக பேசுகிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.